பார்வை பேணுதல். இன்னைக்கு அல்லாஹ் சொல்றான், பார்வைக்கும் உள்ளத்துக்கும் லிங்க் இருக்கு. நீ எதை பார்க்கின்றாயோ அதுதான் உன் உள்ளத்தில் பிரதிபலிக்கும் என்றார்கள். பார்வை என்பது இன்னைக்கு குருடாகி போனது. இன்னைக்கு பார்க்கின்ற பார்வை என்பது தவறாகி போனது. சில அகப்பார்வைகளை கொண்டு பார்க்கிறது. அல்லாஹ் எச்சரிக்கின்றான், உன் கண்களை பற்றி நாளை விசாரணை செய்யப்படும், உன் கண்கள் செய்த பாவங்களை கண்களே சொல்லும். அல்லாஹ் சொன்னா எல்லா முஸ்லிம்கள் வாயிலும் நாம் பூட்டு போடுவோம், யாரும் அந்நாளில் பேச முடியாது. உங்கள் கண் நீங்கள் எதை பார்த்தீர்கள் என்று சாட்சி சொல்லும். அதில் கண்ணுடைய பேணுதல் ரொம்ப முக்கியம். நல்ல விஷயங்களை பார்த்து பழகணும். கண்களை கொண்டு தவறான வழியில் செலுத்திவிடக்கூடாது என்றார்கள் நபிகள் நாயகம். இது முதலாவது விஷயம். கண்களை பாதுகாக்க வேண்டும். எந்த ஆபாசமான காட்சியோ எந்த கெட்ட விஷயத்தையோ இந்த புனிதமான இறைவன்.